என்ன மோனி, என்னது இது?
இது இது பருப்பு.
ஆ ஆ பருப்பா? பருப்பா? என்ன பருப்பு?
எல்லாம் கடப்பு பருப்பு.
குழம்பு பருப்பா? சரி, இது என்னது?
தண்ணி.
இது என்னது?
தண்ணி.
சரி, இப்போ என்ன பண்ண போறான்?
நான் தண்ணி ஊற்றப்படி.
தண்ணி ஊற்ற போறியா? எங்க ஊத்து? சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற காணொளி கம்பு முளை கட்டுவது எப்படி. நல்ல தரமான கம்பு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த கம்பு வந்து தண்ணி ஊற்றி ஒரு 12 மணி நேரம் ஊற வச்சோம் அப்படின்னா அது நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மேலே அந்த நுரை இருக்கும் பாருங்கள், நல்லா அதில் தெரியும். அந்த ஊறின கம்பை மறுபடியும் இன்னொரு தண்ணியை வச்சு சுத்தம் பண்ணிக்கணும். ஒரு தடவைக்கு 2 தடவை கூட சுத்தம் பண்ணிக்கலாம். அப்படி சுத்தம் பண்ணிக்கிறது ஒரு மன திருப்திக்காக. சுத்தம் பண்ண அந்த கம்பை மறுபடியும் ஒரு நல்ல ஒரு காட்டன் துணியை எடுத்து அந்த காட்டன் துணியை நல்லா ஈரத்தெல்லாம் புழிஞ்சிட்டு அந்த கம்பை வந்து அதில் போட்டு நல்லா உயரமான பகுதியில் கட்டி வச்சோம் அப்படின்னா நல்லா முளைக்க ஆரம்பிச்சிடும். இது காட்டன் துணி வெள்ளை துணியாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை, கலர் துணியாகவும் இருக்கலாம். அது நம்மளுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி உயரமாக கட்டி வச்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து வடிகட்டி இந்த மாதிரி இது போட்டு வைக்கிறாங்க. இது வந்து பாரம்பரிய முறை, அதனால் இந்த மாதிரியே நம்ம பண்ணியாச்சு. அந்த கட்டி வச்ச அந்த கம்பு வந்து அப்பப்போ வெயில் காலம் அப்படிங்கிறனால கொஞ்சம் ஈரம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த முளைப்புங்கிறது கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருக்கும். நான் வந்து ஒரு நாளைக்கு 2-3 தடவை பண்ணினேன். நீங்களும் வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த ஈரம் காய காய பண்ணிக்கிங்க. ஈரம் காய காய பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது நல்லா அந்த ஈரம் கட்ட கட்ட சீக்கிரம் அந்த முளைப்பு தன்மை அதிகமாகும். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 36 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். 36 மணி நேரம் முளை கட்டி வச்சுருந்தேன். கட்டி வச்சுருந்த அந்த 36 மணி நேரம் கழித்து ரொம்ப ஆவலாக இருந்துச்சு, எப்படா அது கிடைக்கும் அப்படின்ட்டு. அதை பாருங்கள், இதுலேயே பாருங்கள், அந்த முளைப்பு வெளியே வந்திருக்கு பாருங்கள். இது இந்த சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். நானும் அவசரத்தில் 36 மணி நேரம் கழித்து எடுத்து நானாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டேன். சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துலேயே என் சின்ன பொண்ணு மோனி வந்துட்டா. வந்ததுக்கப்புறம் அவள்கிட்ட கொஞ்சம் கொடுத்தேன். அது எனக்கு இது வேண்டாம், இன்னொன்று தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அது ஒரு என்ன சொல்கிறது, குழந்தைங்கள் அப்படிங்கிறது அப்படி தான். இருந்தாலும் அந்த கம்பு எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்கள். இது ரொம்ப ஆரோக்கியமான உணவு. இது சாப்பிட்றதுனால வந்து பார்த்திங்கன்னா உடல் வலு சேரும், நல்ல ஒரு புரதச்சத்து நிறைந்தது. இது நம்மளுடைய பாரம்பரிய உணவு முறை. இது 2 வயசுக்கு மேலே நல்ல பல் முளைத்த குழந்தைகள் வந்து சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு இது விருப்பமான உணவாக மாற்றினோம்னா அதில் கொஞ்சம் இனிப்பு, நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ அவள் பாருங்கள் என்னென்ன பண்ணுறா அப்படின்ட்டு.
கண்டுபிடிச்சிருந்தேன். நான் இதை கண்டுபிடிச்சி நான் கண்டுபிடிச்சேன்.
போச்சு. ஐயோ, இருக்கு.
ஏ
பந்து மாதிரி. அப்பா, பந்து மாதிரி.
வந்து மாதிரி எடுத்து சாப்பிடு. இந்தா சாப்பிடு.
நீ சாப்பிடு.
நான் சாப்பிட்றேன். ம், நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குது.
சூப்பராக இருக்குதா? இது வெயில் காலம் அப்படிங்கிறனால இது ரொம்ப ஒரு தேவையான உணவு. இது உடல் சத்து குறைவாக இருக்கவங்களுக்கு, நல்ல ஒரு நீர் சத்து தேவை அப்படிங்கிறவங்களுக்கு இதை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. எல்லோரும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவோட நோக்கம். உங்களுக்கு எப்பப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. வாய்ப்பு இருந்தால் நண்பர்களுக்கும் கொடுத்துட்டு சாப்பிடுவோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.